வனே உன்னாத்துமா வாழ்வது போ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே பிரியமானவழே உன்னாத்துமா வாழ்வது போ நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே வாழ்க்கை என்பது போராட்டமே நல்லதொரு போராட்டமே வாழ்க்கை என்பது போராட்டமே நல்லதொரு போராட்டமே ஆவிதரும் பட்டயத்தை ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு நீ எடுத்து போராடி வெற்றி பெறு பிரியமானவளே கு நாத்துமா வாழ்வது போ நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளை பிரயாணத்தில் மேடு உண்டு பள்ளங்களும் உண்டு பிரயாணத்தில் மேடு உண்டு பள்ளங்களும் உண்டு மிதித்திடுவாய் தாண்டிடுவாய் மிதித்திடுவாய் தாண்டிடுவாய் மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே பிரிய மாணவனே உனாத்துமா வாழ்வது போ எல்லாம் வெற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே ஓட்ட நீ ஓடுகிறாய் ஒழுங்கின்படி ஓடு மகனே ஓட்ட நீ ஓடுகிறாய் ஒழுங்கின்படி மகனே நெருங்கி வரும் பாவங்களை நெருங்கி வரும் பாவங்களை உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே பிரிய மணவனை உன்னாத்துமாழ்வது போ நீ எல்லாம் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே பிரிய மாணவளே உன்னாத்துமா வாழ்வது போ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே